இன்று ஆடி மாதம் மூன்றாம் நாள். நம்ம இன்னைக்கு எந்த அம்மனுடைய வரலாறை பார்க்க போகிறோம்னா கன்னியம்மன் வரலாறு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துர்காசுரன்னு ஒரு சூரன் சிவன் மீது பயங்கரமாக தவம் செஞ்சு வரான். சிவனும் அந்த அந்த அசுரனுடைய தவத்தில் மகிழ்ந்து சிவனும் காட்சி அளிக்கிறாரு. சிவன் காட்சி அளிச்ச உடனே சிவன் கிட்ட அந்த அசுரன் நான் கேட்கும் வரம் தாங்கன்னு சத்தியம் வாங்கிக்கிறான். உடனே சிவன் என்ன சொல்கிறாருன்னா சரின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கி கொடுக்குறாரு. உடனே சிவன் என்ன கேட்குறாருன்னா உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சூரன் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அழிவுன்னு ஒன்று ஏற்பட்டதுன்னா அது ஒரு பெண்ணால் தான் ஏற்படணும், எந்த ஒரு ஆணாலையும் என்னை அழிக்கக்கூடாது, எனக்கு அழிவு ஏற்படவே கூடாது ஆண்களால் அப்படின்னு வரம் கேட்குறான். சிவனும் அவன் கேட்ட மாதிரியே உனக்கு பெண்ணால் மட்டும்தான் அழிவு ஏற்படும், எந்த ஒரு ஆணும் உன்னை அழிக்க முடியாதுன்னு வரம் தராரு. வரத்தை வாங்கின உடனே அந்த சூரன் தேவலோகத்தில் இருக்க அனைத்து தேவர்களையும் ரொம்பவும் கொடுமைப்படுத்துகிறான். வரம் வாங்கின ஒரு தலைவரையே கை வைக்கிறான். சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று பேரையுமே அவன் ரொம்பவும் கொடுமைப்படுத்துகிறான். அவங்களால அவனை ஒன்றுமே செய்ய முடியல. மூன்று பேரும் போயிட்டு பார்வதி தேவி கிட்ட முறையிடுறாங்க. பார்வதி தேவி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அரக்கனை நோக்கி வராங்க. அந்த அரக்கன் கிட்ட வந்து நீ செய்யறது தப்புப்பா, நான் வந்து தாயாக விளங்கக்கூடியவ, எந்த பிள்ளையும் திருத்தி தான் எனக்கு பழக்கம், அதனால் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், திருந்திடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் திருந்த மாட்டேன் அப்படின்னு அந்த சூரன் பார்வதி தேவியை அடையிறதுக்காக பார்வதி கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறான். உடனே பார்வதி தேவி எந்த அளவு பொறுக்கணுமோ அந்த அளவு பொறுத்து பார்க்குறாங்க. அவங்களால இவனை திருத்த முடியல. உடனே பார்வதி தேவி பயங்கரமாக கோவப்பட்டு காளிகா தேவி உருவம் எடுக்கிறாங்க. காளிகா தேவி உருவம் எடுத்து பதினாறு கைகளுடன் அவனை தான் கையில் இருந்த அக்னி சட்டியில் போட்டு எரிச்சிடுறாங்க. அவன் அடியோடு அந்த அக்னி சட்டியிலே எரிஞ்சிடுறான். கோவத்தை தணிக்க பார்வதி தேவி சாந்தமாகறதுக்காக பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. அவங்க ஆடுற நேரத்தில் அந்த அக்னி சட்டியில இருந்து ஏழு தீப்பொறி தோன்றுது. அந்த ஏழு தீப்பொறியும் இவங்க ஆடின ஆட்டத்தில் பாற்கடலில் போயிட்டு விழுது. உடனே அந்த ஏழு தீப்பொறிகளும் ஏழு குழந்தைகளா, ஏழு பெண் குழந்தைகளா அவதாரம் எடுக்குது. அந்த ஏழு குழந்தைகளும் அந்த இடத்துல வளர்றாங்க. வளர்ந்து பருவமும் அடையிறாங்க. இதை தெரிஞ்ச நாரத முனி கைலாயம் வந்து சிவன்கிட்ட இந்த மாதிரி பார்வதேவி அக்னி சட்டில இருந்து ஏழு தீப்பொறிகள் தோன்றி பாற்கடலில் ஏழு பெண் உருவமாக எடுத்து அந்த ஏழு பெண்களும் பருவம் அடைஞ்சு அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சிவனும் அந்த ஏழு பெண்களையும் தேவலோகத்துக்கு அழைச்சி வந்து அவங்களுக்கு ஏழு பேருக்கும் சப்த கன்னிகள்னு பேரிட்டு ஏழு கன்னிகளுக்கும் ஏழு விதமான பேர் வச்சு தேவலோகத்திலே அடைக்கலம் கொடுக்குறாரு. அந்த ஏழு கன்னிகளை யார் யாருன்னா பிராமி, மகேஸ்வரி, இந்திராணி, கௌமாரி, வாராகி, வைஷ்ணவி, சாமுண்டின்னு ஏழு கன்னிகள். ஏழு கன்னிகளும் கைலாயத்தில் சந்தோஷமாக வளர்றாங்க. அந்த நேரத்தில் தவத்தில் சிறந்தவர் பௌத்த ரிஷி. பௌத்த ரிஷி சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவர்கிட்டையுமே பல தவறுகள் வரங்கள் பெற்றவர். அவர் சிவனை சந்திக்க வராரு. சிவனை சந்திக்க பார்த்த ஐயா கைலாசநாதா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை வணங்குறாரு. ஆனால் சிவர் அவனை கண்டுக்கவே இல்லை. அந்த முனிவர் பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு. இரண்டு மூன்று முறை சிவனை வணங்கி ஓம் நம சிவாயான்னு அழைக்கிறாரு. ஆனால் சிவன் கொஞ்சம் கூட அவரை மதிக்கவே இல்லை. முனிவருக்கு பயங்கரமாக கோபம் வருது. பயங்கரமாக கோபம் வந்து முனிவர் சிவனுக்கு சாபம் அளிக்கிறாரு. சிவனுக்கு பித்து பிடிச்சி தலையெல்லாம் நிறைக்கணும், உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு எல்லாமே மறந்து போகணும் அப்படின்னு அந்த பௌத்த ரிஷி சிவனுக்கு சாபம் கொடுக்குறாரு. அந்த சாபமும் உடனே பலிக்குது. இதை பார்த்த பார்வதி தேவி அழுது புலம்புறாங்க. அந்த நேரத்தில் தன் அண்ணனான கோவிந்தனை போயிட்டு சந்திக்கிறாங்க. ஆனால் கோவிந்தனாலையும் ஒன்றும் பண்ண முடியல, பிரம்மதேவராலையும் ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கு சாப விமோச்சனம் தேடி அழுகுறாங்க. அந்த நேரத்தில் நாரதர் வந்து இதுக்கு சாப விமோச்சனம் இருக்கு தாயே. இதுக்கு என்ன சாப விமோச்சனம்னா, பாற்கடல்ல ஏழு கன்னிகளையும் அனுப்பி நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செஞ்சு சிவ பூஜை செஞ்சு பாரிஜாத மலர் எடுத்துட்டு வந்து சிவனுடைய உடல்ல தடவனா இந்த சாபம் விமர்சனம் பெறுவார் சிவன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பார்வதி தேவியும் ஏழு கன்னிகளையும் அழைச்சி, சிவன் உங்கள் தந்தைக்கு இந்த மாதிரி சாபம் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் ஏழு பேரும் பாற்கடலுக்கு போயிட்டு நாற்பத்தி எட்டு நாள் சிவ பூஜை செஞ்சு பாரிஜாத மலர் எடுத்து வந்து சிவன் தலையில தலை தடவனீங்கன்னா அவருடைய நரையெல்லாம் மறைஞ்சி பழைய நிலைமைக்கு திரும்புவார் அப்படின்னு பார்வதி தேவி ஏழு கன்னி தேவிகிட்டையும் சொல்கிறாங்க. அந்த கன்னிகளும் பார்வதி தேவி சொன்னதை கேட்டு உடனே பாற்கடலை தேடி போகிறாங்க. பாற்கடலில் போயிட்டு ஏழு கன்னிகளும் சிவ பூஜை செஞ்சு வராங்க. அந்த நேரத்தில் கரி கலகண்டாசூரன்னு ஒரு அசுரன் முருகனுடைய வேலுக்கு பயந்து அந்த பாற்கடலில் மறைஞ்சிருக்கான். இது தெரிஞ்ச நாரதர் அந்த சூரனை சந்தித்து, இதை மாதிரி ஏழு கன்னிகள் இங்கே பூஜை செய்கிறாங்க, அவங்க பூஜையை போய் நீ தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட சூரனும் நான் போய் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து புறப்பட்டு சூரன் ஏழு கன்னிகளுடைய தவத்தை கலைக்கிறதுக்காக வரான். ஏழு கன்னிகளும் நாற்பத்தி ஆறு நாட்கள் சரியான முறையில் பூஜை செஞ்சு முடிக்கிறாங்க. நாற்பத்தி ஏழாவது நாள் பூஜைக்கு கடல் நீர் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த சூரன் வந்து ஏழு கன்னிகளையும் தடுத்து நிறுத்துறான். தடுத்து நிறுத்திட்டு ஏழு கன்னிகளையும் அடைய நினைக்கிறான். ஏழு கன்னிகளையும் கட்டி அணைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறான். ஏழு கன்னிகளும் பயந்துட்டு இவனை நம்மளை தொட்டா நம்மளுடைய விரதம் கலைஞ்சுன்னு சொல்லிட்டு தான் கையில் இருந்த சொப்பு பொடியை எடுத்து தனக்கு தானே போட்டு ஏழு கன்னிகளும் பார்வதியை நினைச்சி கல்களாக மாறிடுறாங்க. ஏழு கன்னி தெய்வங்களுமே ஏழு கல்லாக மாறி அதே இடத்துல அப்படியே நிற்கிறாங்க. உடனே பார்வதி தேவி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மறுபடியும் நாரதர் வந்து, தாயே ஏழு கன்னிகளும் கற்களாக மாறிவிட்டாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த ஹரிஹரபுத்திரன் ஐயனாரப்பன் உங்கள் மகனை அனுப்பி அந்த ஏழு கன்னிகளையும் மறுபடியும் சரி பண்ணி அந்த அசுரனை அழிச்சிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு நாரதர். உடனே பார்வதி தேவி ஹரிஹரபுத்திர ஐயனாரப்பனை அழைச்சி, அப்பா இதை மாதிரி நடந்தது, நீ போய் ஏழு கன்னிகளையும் மீட்டு கொண்டுட்டு வா, அந்த அசுரனை அழிச்சிட்டு அப்படின்னு ஐயனாரப்பனை அன்னை அழைச்சி அனுப்பி வைக்கிறாங்க. ஐயனாரப்பனுக்கு துணையாக அக்னி வீரனையும் முருகப்பெருமானையும் தாயை கூட அனுப்பி வைக்கிறாங்க. ஐயனாரப்பன், அக்னி வீரன், முருகப்பெருமான் மூன்று பேரும் பாற்கடலுக்கு போய் பம்பை உடுக்கை சிலம்பு கொஞ்ச கன்னிமார்களுடைய சாபம் தீர பம்பை உடுக்கை சிலம்பு கொஞ்ச வர்ணிச்சு அழைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஐயனாரப்பன் தன் தலையில அக்னி கரகத்தை வச்சு ஆடிட்டு இருக்காரு. இந்த சத்தம் கேட்டு அந்த கடல் இருந்த கடற்கண்டா சூரன் எழுந்து வந்து, யாரா நீங்கள், யார் இந்த இடத்துல வந்து இப்படி ஆடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வரான். உடனே பயங்கர கோபம் அடைகிறாங்க ஐயனாரப்பன், அக்னி வீரன், முருகப்பெருமான் மூணு பேரும். முருகர் தன் கையில் இருந்த வேலை எடுத்து ஒரே குத்து அந்த அசுரனை குத்துறாரு. அக்னி வீரன் தன்னுடைய அக்னி ஜுவாலையால அந்த அசுரனை எரிச்சியை அழிச்சிடுறாரு. மூன்று பேரும் அந்த இடத்துல இருந்த ஏழு கன்னி கற்களையும் பழைய நிலைக்கு மாற்றி ஏழு கன்னி தெய்வங்களையும் மறுபடியும் உயிர் பெற செய்கிறாங்க. ஐயனாரப்பன் தான் கையில் வச்சிருந்த சாட்டையால் அந்த ஏழு கன்னி தெய்வங்களையும் அடிக்கிறாரு. அந்த ஏழு கன்னி தெய்வங்களுக்கும் அக்னி வீரன் தன்னுடைய அக்னி சுரூபத்தை அக்னியா சக்தியை கொடுக்குறாரு. இந்த சாட்டை சக்தி அக்னி சக்தியும் சேர்ந்து அந்த ஏழு கன்னிகளும் முழுமையான பழைய சக்தியை அடையிறாங்க. தன்னுடைய முழு சக்தி கிடைச்சோடனே அந்த ஏழு தெய்வங்களும் ஏழு கன்னிமார் கூட இந்த மூணு பேர் அண்ணன்மார்கள் ஆ ஐயனாரும் அக்னி வீரனும் முருகனும் அந்த ஏழு கன்னிகளுக்கும் அண்ணனா திகழுறாங்க. பத்து பேரும் சேர்ந்து இந்த விரதத்தை நல்லபடியாக முடிக்கிறாங்க. நல்லபடியாக முடிச்சுட்டு பாரிஜாத மடலை எடுத்துகிட்டு வந்து சிவனுடைய உடலெல்லாம் தடவுறாங்க. சிவனுக்கு நரையெல்லாம் நரைச்சி மறுபடியும் மறதி எல்லாம் சரியாகி சிவன் பழைய நிலைமைக்கு திரும்புறாரு. சிவனுடைய சாபத்தை சரி செஞ்சதால இந்த பத்து பேருக்கும் சிவன் ஒரு வரத்தை அளிக்கிறாரு. பூலோகத்தில் பல பேருக்கு பல தெய்வங்களுக்கு பல கோயில்கள் இருக்குது. அதை போலவே இந்த ஏழு கன்னி தெய்வங்களுக்குமே நான் ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனும் பார்வதியும் இந்த ஏழு கன்னிகளுக்கும் நீங்கள் பூலோகத்தில் தை மாதம் கருநாள் ஆரம்பித்து மாசி மாதம் மாசி மகம் வரைக்கும் உங்களுக்கு பூலோகத்தில் திருவிழா நடத்துவாங்க. அந்த நேரத்தில் இந்த ஐயனாரப்பன், அக்னி வீரன், முருகப்பெருமான் உங்களுக்கு காவலாக நிற்பாங்க. இவங்க மூணு பேரும் அண்ணனாகவும் நீங்கள் ஏழு பேரும் இவங்களுக்கு தங்கையாகவும் பத்து பேருமே அந்த இடத்துல அருள் பாலிப்பீங்க. இப்போ இங்கே எப்படி நடந்ததோ இந்த கதைக்கு ஏற்றவாறு உங்களுக்கு அங்கே திருவிழா நடத்துவாங்க. கடல்ல இருந்து நீங்கள் பிறப்பீங்க, மறுபடியும் கடல்லையே உங்களை எடுத்துகிட்டு போய் சேர்ப்பாங்க. ஐயனாரப்பன் சாட்டை உங்களை அடிக்கிற மாதிரி திருவிழா நடத்தப்படும். நீங்கள் ஏழு பேரும் கன்னி தெய்வமாகவும் இந்த மூன்று பேரும் உங்களுக்கு அண்ணனாகவும் திகழ்வாங்க அப்படின்னு சிவன் வந்து பத்து பேருக்கும் வரம் தராரு.
இந்த ஏழு சப்த மாதர்களை வண வணங்கினா வாழ்வில் வரம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தெய்வங்களுக்கு மூன்று பேர் அண்ணன்மார்கள் காவல் இருக்கிறதால உங்கள் குலமும் காக்கப்படும்.
கன்னிமார்களும் அவருடைய அண்ணன் ஐயனாரப்பன், அக்னி வீரன், முருகப்பெருமான் இவங்க எல்லாமே காவல் தெய்வமாக அந்த இடத்துல திகழ்வாங்க. காவல்கார தெய்வங்களாகவும் வீட்டுக்கும் ஊருக்கும் காவலாக இவங்க திகழறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏழு கன்னிகளை வணங்கினா ஏழு விதமான பிரச்சனைகளையும் அந்த கன்னிமார்கள் சரி செஞ்சு வைப்பாங்க. ஐயனாரப்பன் காவல்காரன்றதால ஐயனாரப்பனை வணங்கினா உங்கள் வீட்டில் காவல் அனுப்பார். உங்கள் வீட்டில் இருக்க அனைத்து தொல்லையும் சரி பண்ணுவார். அக்னி வீரனும் ஐயனாரப்பனுக்கும் காவலாக நிற்பார். ஐயனாரப்பனும் அக்னி வீரனும் காவல் தெய்வமாக திகழ்வாங்க. முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்கு ஒரு குழந்தை ரூபத்தில் காட்சி அளிப்பார். முருகப்பெருமானை வணங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க அனைத்து பிரச்சனையும் சரியாகி வாழ்வில் வரம் பெறலாம். இந்த கன்னிமார், ayyanar, agniveeran, முருகப்பெருமான் இவங்க அனைவரையும் வணங்கி வாழ்க்கையில் வளம் பெறுங்க. நன்றி.